அனைவருக்கும் வணக்கம். காலம் எனும் ஆழியிலும் காற்று மழை ஊழியிலும் சாகாது கம்பன் அவன் பாட்டு, அவன் தலைமுறைக்கு எழுதி வைத்த சீட்டு என்றார் கவியரசு கண்ணதாசன். காரைக்குடி எல்லா கம்பன் கழகங்களுக்கும் தாய் வீடாக விளங்கக்கூடிய கம்பன் கழகத்தை கொண்டிருக்கக்கூடிய மாபெரும் புனித ஸ்தலம். காரைக்குடி கம்பன் விழாவிற்கு வருவதும் பங்கெடுப்பதும் பேசுவதும் ஒரு வழிபாட்டு தளத்திற்குள் நுழைந்து வருவது போல. இவ்வாண்டு நாளை பதினோராவது தேதி ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கம்பவாரிதி ஜெயராஜ் அவர்களுடைய தலைமையில் மாபெரும் பட்டிமண்டபம் நிகழ இருக்கிறது. யதார்த்த மானுடத்தை கம்பன் எந்த பாத்திரத்தின் வழியே கடத்தி இருக்கிறார் என்பது கேள்வி. கும்பகர்ணனே என்று வாதிடுவதற்காக நான் வருகிறேன். உங்கள் அத்துணை பேரையும் இந்த நன்னாளில் சந்திப்பதற்காக காத்திருக்கிறேன். கம்பன் புகழ்பாடி கன்னி தமிழ் வளர்ப்போம். வாருங்கள், சந்திப்போம். வணக்கம்.